எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம இப்போ கொடைக்கானலில் இருக்கோம். கொடைக்கானலில் பாருங்கள் எவ்வளோ குப்பையெல்லாம் இப்படி கிடக்கு. ஆனால் அந்த குப்பை கிடக்கிற இடத்துல டேய் இங்கே
யார் நீ ஏங்கிற?
இவர் கொஞ்சம் வித்தியாசமானவராக இருக்கார்.
இவர் பேர் எனக்கு தெரியுமா? இவர் பேர் தான் மார்க் மணி.
ம், இவர் பேரா மார்க் மணியா?
ம் ம் ஐயோ,
ம்
இல்லைம்மா,
இன்னும் இவர்கிட்ட போகலாம்.
ம் இங்கே பாருங்கள், இது மண்டையை பாருங்கள்.
அப்படி இதாக இருக்கு.
டேய் இந்த பாரா, இது விட்டு மண்டையை பாருங்கள் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு.
இந்தா, இவனை பிடிச்சி கடிச்சு வச்சிருக்கான் போல.
கடிச்சு வைக்கல, ஒரு மாதிரி இருக்கு.
ஏய், ஏடா.
இதோட ஃப்ரெஞ்சு போல ஏரியா கேடிடா அவங்களாம்.
ம் ஆமாம்,
ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி எதுவுமே இங்கே கொல்லியால பற்றினா
இங்கே பாருங்கள், வணக்கம் சொல்கிறது. கொஞ்சோண்டு பாலை அதை சாப்பிட்டுட்டு வணக்கம் சொல்லுது. ஓகே, இந்த நன்றி சொல்கிறது வந்து நம்ம ஊரில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி வந்து வாயிலா ஜீவன்களை இங்கே மீட் பண்ணுறது. லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது, மழை பெய்யுது.
ஒன்றை தானே கொடுத்தா எல்லாம் வருது.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா இடமுமே மழை பெஞ்சு லைட்டாக தூறல், ஒரு ஒரு ஸ்னோ பறக்கிற மாதிரி தான் இருக்குது.
அம்மா அம்மா அம்மா, இவங்க ரெண்டு பேரும் தான் கிங்கு போலம்மா.
நல்லா இருக்குது கிளைமேட்டு.
இதுவும் அந்த அதுவும் தான் கிங்கு போல.
ம் டே டே இங்கே வா இங்கே வா.
மற்ற
அது ஒரு சரியான பயந்த சுபாவம் போல்.
மற்ற எல்லாம் அதில் பார்த்து பயப்படுதுமா.
ம் இங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. டேய், இவனுக்கு மட்டும் கொஞ்சம் மண்டை சரியில்லை, உனக்கு மட்டும் கொஞ்சம் தலை சரியில்லை.
இவன் நம்ம கிங்கு. இவன் அம்மா, அந்த நாயை பார்த்தா எல்லாருமே பயப்படுதுமா.
இது அப்போ இவர் தான் கிங்கு.
ம் இதுவும் அதுவும் அதுவை பார்த்தாலும் பயப்படுது எல்லாம்.
ம் ஓகே, என்ன சாப்பிட்டீங்களா?
என்னடா
இது ஒரு அடியாள் போல இவங்களாம்.
ஓகே.
ம்
அவர் தான் அங்கிருமா அம்மா. அம்மா அவங்க தான் வந்து ஆள் காட்டி போல.
ம் ம்
இங்கே என்ன சாப்பாடு போடுறாங்க போய் சொல்லிட்டு வரும் போல.
ம்.